வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இறுதிக்கட்டத்தை எட்டிய தமிழ் பொது வேட்பாளர் தெரிவு. யாழில் இடம்பெற்று வரும் விசேட கலந்துரையாடல். ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்திய சரத் பொன்சேகா சுயாதீனமாக போட்டியிட முடிவு. ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் விவகாரம் பிரதமர் நீதியரசருடன் கலந்துரையாடப் போவதில்லை என்கிறார் சபாநாயகர். நெல்லை மாநகராட்சி முதல்வர் தேர்வு திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளருக்கு எதிராக 23 உறுப்பினர்கள் வாக்களிப்பு. பங்களாதேஷ் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா நாட்டிலிருந்தும் வெளியேறல்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் களமிறங்கப்படும் பொது வேட்பாளர் குறித்து இன்று தீர்மானிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக கலந்துரையாடல் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இடம்பெற்று வருகின்றது. பொது வேட்பாளர் பட்டியலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சந்திரநேரு சந்திரகாந்தன், அரியநேத்திரன், தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் KV Thavarasa மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்கப்படும் பொது வேட்பாளர் குறித்து இன்று கூடி இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கே தமிழ் மக்கள் தமது முதல் வாக்கினை அளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். அதே நேரம் இரண்டாம், மூன்றாம் விருப்பு வாக்குகளை பயன்படுத்துவது தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமை எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்த கருத்துக்கள் தவறாக சித்தரிக்கப்படும் நிலையில் அவர் மீண்டும் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தமிழ் அரசியல் கட்சிகள் மற்றும் குடிசார் சமூகங்கள் ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தும் போது ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் அந்த வேட்பாளருக்கே தமது வாக்குகளை அளிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் விருப்ப வாக்குகளை எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமைக்கு உட்பட்ட விடயம் என்றும் இது தொடர்பில் மக்களை தீர்மானிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். குறிப்பிட்ட நபருக்கு தமிழ் மக்கள் தமது விருப்ப வாக்கினை அளிக்க வேண்டும் என தான் எந்த கோரிக்கையினையோ அல்லது ஆலோசனையையோ முன்வைக்கவில்லை என்றும் தெரிவித்தார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இந்த கடந்த 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் சரத் பொன்சேகா பொது வேட்பாளராக போட்டியிட்டிருந்தார். சரத் பொன்சேகா சார்பில் தம்மிக்க ரத்நாயக்க கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். அதே நேரம் மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீபால அமரசிங்கவும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வகையில் இதுவரை 16 பேர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த 10 வேட்பாளர்களும் சுயேட்சை வேட்பாளர்கள் 6 பேரும் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இன்று சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் வகையில் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக தான் களமிறங்க தயார் என இவர் கடந்த காலங்களில் தெரிவித்திருந்தார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்திய நிலையில் சரத் பொன்சேகா இன்று சுயாதீன வேட்பாளராக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். அத்தோடு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீபால அமரசிங்கவும் இன்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இவர் மக்கள் விடுதலை முன்னணியின் கம்பஹா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராவார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் 1,71,40,354 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி யாழ்ப்பாணத்தில் 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அதே நேரம் கம்பகா மாவட்டத்தில் அதிகளவான மக்கள் வாக்களிக்க உள்ளனர்.
இலங்கையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலுக்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலின்படி ஒவ்வொரு தொகுதியிலும் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 17,65,351 வாக்காளர்கள் பதிவாகியுள்ளனர். கம்பஹா மாவட்டத்தில் 18,81,129 வாக்காளர்களும், களுத்துறை மாவட்டத்தில் 10,24,244 வாக்காளர்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குருநாகல் மாவட்டத்தில் 14,17,226 வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சியை உள்ளடக்கிய யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் 5,93,187 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பிரதேசங்களை உள்ளடக்கிய வன்னியில் 3,06,081 பேர் தகுதி பெற்றுள்ளனர். மட்டக்களப்பில் 4,49,686 பேரும், திகாமடுல்லவில் 5,55,432 பேரும், திருகோணமலையில் 3,15,925 பேரும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதாக ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை இன்று நள்ளிரவு 12 மணிக்கு முன்னதாக உரிய தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் சமர்ப்பிக்குமாறு அந்த ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் திகதி நீடிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் செய்திகள் முற்றிலும் பொய்யானவை என ஸ்ரீலங்கா தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வது இன்றுடன் நிறைவடைவதோடு எந்தவொரு காரணத்திற்காகவும் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளும் காலம் நீடிக்கப்படாது என அந்த ஆணைக்குழு கூறியுள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும் விண்ணப்பங்கள் செல்லுபடியாகாது என கூறப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான கால அவகாசம் எதிர்வரும் 14ஆம் திகதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிப்பது தொடர்பாக யோசனை மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை அறிக்கையில் உள்ளடங்கப்பட்டுள்ளது. மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை அறிக்கை வெளியிடும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை நீக்குவது உள்ளிட்ட பல விடயங்கள் தமது கொள்கை அறிக்கையில் உள்ளடங்கப்பட்டுள்ளதாக மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சுவஸ்திகா தெரிவித்துள்ளார்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நாங்கள் இல்லாதொழிக்க வேண்டும் என்பதை நாங்கள் முதலாவதாக கூறுகின்ற விடயம். இரண்டாவதாக, எமது அரசியல் யாப்பின் உரிமை பட்டியலை பார்த்தோமானால் அதிலே சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மாத்திரம் போடப்பட்டிருக்கின்றன. ஆனால் கலாச்சார, சமூக, பொருளாதார உரிமைகள் போடப்படவில்லை. உதாரணத்துக்கு இலவச கல்விக்கான உரிமை போடப்படவில்லை, இலவச சுகாதாரத்துக்கான உரிமை போடப்படவில்லை, கலை கலாச்சாரங்களை போஷிப்பதற்கான உரிமைகள் போடப்படவில்லை, வாழ்வதற்கான உரிமை போடப்படவில்லை. எனவே நாங்கள் முன்மொழிகின்ற அரசியல் யாப்பிலே ஒரு பூரணமான ஒரு பட்டியல், உரிமைகளை கொண்ட, அடிப்படை உரிமைகளை கொண்ட பட்டியல், குறிப்பாக பொருளாதார, சமூக, கலாச்சார உரிமைகளை கொண்ட பட்டியலை நாங்கள் முன்மொழிகின்றோம் என்றது இரண்டாவது விடயம். மூன்றாவதாக, நமது நாட்டிலே காணப்படுகின்ற அரசியல் யாப்பிலே காணப்படுகின்ற இன்னும் ஒரு பிரச்சனை என்னவென்றால், சிங்கள பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் வடக்கு கிழக்கு மாத்திரமல்ல, நாடு பூராகவும் இந்த சிங்கள பௌத்த மதத்தை மையப்படுத்தி, உதாரணத்துக்கு எமது காணிகள், வடகிழக்கில் காணப்படுகின்ற காணிகள் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்டினால் எடுக்கப்படுகிறது. இவ்வாறு பல பிரச்சனைகள் காணப்படுகிறது. எனவேதான் நாங்கள் முன்மொழிகின்ற அரசியல் யாப்பிலே ஒரு மத சார்பற்ற அரசியல் யாப்பை நாங்கள் இந்த மக்களின் கொள்கையிலே முன்மொழிந்துள்ளோம்.
இலங்கையில் இனமத வேறுபாடுகள் இல்லாத சிறந்த மற்றும் வினைத்திறனான அரசியல் கட்டமைப்பை தோற்றுவிப்பதற்காக தாய்நாட்டு மக்கள் கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். கொழும்பு சுகததாச உள்ளக அரங்கில் நேற்று நடைபெற்ற சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் மாநாட்டில் கலந்துரையாற்றிய திலித் ஜெயவீர பொருளாதார மீட்சிக்கான தனது கொள்கையை இந்த வாரம் பகிரங்கப்படுத்த உள்ளதாகவும் கூறியுள்ளார்.
අපට ආදරය සෙනෙහස දක්වමින්.
இலங்கையர்கள் அனைவரும் கௌரவமாக வாழும் சூழலை நான் உருவாக்குவேன். மக்கள் என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை ஒரு பொழுதும் பலவீனப்படுத்த மாட்டேன். மக்களுக்காகவே நான் அரசியலுக்கு வந்தேன். கடந்த காலங்களில் அரசியலில் ஈடுபடாத நிலையிலும் பல சந்தர்ப்பங்களில் நான் நாட்டுக்காக அர்ப்பணிப்புடனும் செயற்பட்டுள்ளேன். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்சவுக்கு முழுமையான ஆதரவை நான் வழங்கினேன். நாட்டு மக்களின் பாரிய எதிர்பார்ப்புக்கும் முறைமை மாற்றத்துக்கும் அமைய அவர் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். எனினும் கோட்டபாய ராஜபக்சவும் அவரது சகோதரர்களும் இலங்கையை நெருக்கடிக்கு உள்ளாக்குவார்கள் என்பதை நான் எதிர்பார்க்கவில்லை. இவ்வாறான நிலையிலே தற்போது எனக்கு கிடைத்துள்ள சந்தர்ப்பத்தை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். தாய் நாட்டை முன்னிலைப்படுத்தி மக்களுக்காக நான் செயற்படுவேன். இதற்கமைய இனமத வேறுபாடுகள் ஏதும் கிடையாது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் சிறந்த அரசு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குவதே எனது பிரதான இலக்கு. இளைஞர்கள் விரும்பும் வகையிலே அரசு நிர்வாகத்தை முன்னெடுத்து அரச சேவை வினைத்திறனானது என்று அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் சூழலையும் தோற்றுவிப்பேன். பெருந்தோட்ட மக்கள் இந்த நாட்டின் பொருளாதாரத்தின் பிரதான அங்கமாக காணப்படுகின்றன. எனினும் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு இதுவரை தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை. அவர்களை வைத்து அரசியல்வாதிகள் அரசியல் மட்டுமே செய்கிறார்கள். இந்த நிலையில் பெருந்தோட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க நான் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதியாக கூறுகிறேன். எனது அரசியல் தேவைக்காக மாத்திரம் அவர்களை பயன்படுத்திக் கொள்ள மாட்டேன். உலகம் முழுவதும் உள்ள இலங்கையர்கள் தாய் நாட்டின் முன்னேற்றத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அத்துடன் எனக்கு வழங்கும் ஆதரவு வீண் போய்விட்டது என்று மக்கள் கருதும் சூழலை ஒரு பொழுதும் நான் தோற்றுவிக்க மாட்டேன்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தேர்தலில் ஆதரவளிப்பதாக கூறியுள்ள தரப்பினரால் பொதுஜன பெரமுன பிளவுபடவில்லை என அந்த கட்சியின் பிரதம அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்ட உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரசன்ன ரணதுங்க இதனை கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை குறித்து கவலைப்படாத தங்கள் தனிப்பட்ட நலன்களுக்காக செயல்படும் சிலரால் கட்சி பிளவுபட்டுள்ளதாக அந்த கட்சியின் பிரதம அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த தரப்பினர் பணத்திற்காக தமது கட்சிக்கு துரோகம் செய்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கப் போவது இல்லை என பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ள நிலையில் சரியான தீர்மானம் எடுக்கப்படாவிடின் இறுதியில் கட்சியில் 2 அல்லது 3 உறுப்பினர்களை எஞ்சுவார்கள் என அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியின் பின்னர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அல்லது வேறு கட்சியுடன் தான் கூட்டணி அமைக்க உள்ளதாக பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் தற்போது புதிய அரசியல் கலாசாரம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் விவகாரம் தொடர்பில் பிரதம நீதியரசருடன் கலந்துரையாடப் போவதில்லை என சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பிரதம நீதியரசருடன் கலந்துரையாடுவதற்கு சட்ட ரீதியான அடிப்படைகள் இல்லை என்பதை எடுத்து உரைத்துள்ள சபாநாயகர் இவ்வாறான சூழ்நிலையில் தாம் எந்தவொரு கலந்துரையாடலிலும் ஈடுபடப் போவதில்லை என்றும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் கடமையாற்றுவதை தடுக்கும் வகையிலான இடைக்கால உத்தரவை உயர்நீதிமன்றம் அண்மையில் பிறப்பித்தது. இதையடுத்து உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பில் பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் காவல்துறை மா அதிபர் தொடர்பான பிரச்சினைக்கு பிரதம நீதியரசர் மற்றும் சபாநாயகர் இடையில் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் இந்த கூற்றை நிராகரித்த சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தான் காவல்துறை மா அதிபர் விவகாரம் தொடர்பில் பிரதம நீதியரசருடன் கலந்துரையாடப் போவதில்லை என தெரிவித்துள்ளார்.
இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஹகான் திலகரத்ன மன்னிக்கவும் ஹஷான் திலகரத்ன மற்றும் அவரது மனைவியான அப்சாரி திலகரத்ன ஆகியோர் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளனர். ஓய்வு பெற்ற ஸ்ரீலங்கா முப்படையின் அதிகளவான அதிகாரிகள் அண்மைய நாட்களில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய நடவடிக்கை எடுத்து வரும் பின்னணியிலேயே குறித்த இருவரும் கட்சியுடன் இணைய நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
பங்களாதேஷ் மகளிர் கிரிக்கெட் அணியின் பயிற்றுவிப்பாளராக தற்போது செயல்பட்டு வரும் இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஹசான் திலகரத்ன நேற்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளார். அத்துடன் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் இணைப்பாளராக அவரது மனைவி அப்சாரி திலகரட்னவும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்துள்ளார். குறித்த இருவரும் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து கட்சியுடன் இணைய நடவடிக்கை எடுத்ததாக அந்த கட்சியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைய நடவடிக்கை எடுத்ததாக ஹசான் திலகரத்ன மற்றும் அப்சாரி திலகரத்ன ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீபா தெரிவித்துள்ளார். விசாரணை முடிவடைந்த பின்னர் உரிய தரப்பினர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று கலந்துரையாடலை மேற்கொண்ட நிலையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த 27ஆம் தேதி பட்டதாரியான 27 வயதுடைய மரியராஜ் சிந்துஜா எனும் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் தமது கண்டனங்களை முன்வைத்து வருகின்றனர். நோயாளர் விடுதியில் இருந்த வைத்தியர் மற்றும் பணியாளர்களின் அசட்டையீனம் காரணமாக குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக அவரின் குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த மரணம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெற்று கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் வைத்தியர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார். இதன்போது உயிரிழந்த இளம் குடும்ப பெண் மரணம் தொடர்பாக பல்வேறு கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சம்பவம் தொடர்பான விசாரணை முடிவடைந்த பின்னர் உரிய தரப்பினருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் அசாத் எம் ஹனீஃபா தெரிவித்துள்ளார். உரிய தரப்பினர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து மக்கள் மத்தியில் வைத்தியசாலை மீது உள்ள அவநம்பிக்கை தகர்த்தெறியப்பட வேண்டுமென செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேஸ்வர ஆலய விவகாரம் தொடர்பாக திருகோணமலை மக்களுக்கும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை நகராட்சி மன்ற பிரதான மண்டபத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் மக்களுடைய காணிகள் விடுவிப்பு, மெக்சையர் விளையாட்டு அரங்கு தொடர்பான பல பிரச்சினைகள் மற்றும் அபிவிருத்தி திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. கலந்துரையாடலில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் உட்பட 400க்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டுள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் 5 கடைகள் மற்றும் கோவிலில் திருடிய குற்றச்சாட்டில் இருவர் புதுக்குடியிருப்பு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுத்துள்ளனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு காவல் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் கடைகள் மற்றும் ஆலய உண்டியல் உடைத்து திருடப்பட்ட சம்பவங்கள் அண்மைய நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்துள்ளன. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு காவல் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் 5 கடைகளில் திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் புதுக்குடியிருப்பு நாகத்தம்பிரான் ஆலயத்திலும் உண்டியல் உடைக்கப்பட்டு பணமும் பொருட்களும் திருடப்பட்டுள்ளன. இது தொடர்பாக புதுக்குடியிருப்பு காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாடுகளை அடுத்து காவல்துறையினரால் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் 10ஆம் வட்டாரம் மற்றும் மந்துவிலைச் சேர்ந்த 14 மற்றும் 24 வயதுடைய இளைஞர்கள் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து திருடப்பட்ட 46,230 ரூபாய் பணமும் திருடப்பட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதுடன் முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலினின் அமெரிக்காவுக்கான பயணத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் முதல்வரின் அமெரிக்காவுக்கான பயணம் 5 நாட்கள் தாமதப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது.
தமிழ்நாட்டை 2030ஆம் ஆண்டுக்குள் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக உயர்த்த வேண்டும் என இலக்கு நிர்ணயித்துள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதற்கான முயற்சிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றார். அந்த வகையில் கடந்த ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெற்ற உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 6 லட்சம் கோடி ரூபாவுக்கு அதிகமாக முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாக தமிழ்நாட்டு அரசு தெரிவித்தது.
கடந்த சில ஆண்டுகளில் Dubai, Abu Dhabi, London, Singapore, Japan, Spain, ஐக்கிய அரபு ராஜ்யம் ஆகிய நாடுகளுக்கு சென்ற முதல்வர் முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடுகள் செய்வதற்கான அழைப்பை விடுத்திருந்தார். முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் எதிர்வரும் 22ஆம் தேதி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல திட்டமிட்டிருந்ததுடன் 15 நாட்களுக்கான வெளிநாட்டு பயணத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருந்தது. இந்த நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்க பயண திட்டத்தில் திடீரென மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் எதிர்வரும் 22ஆம் தேதிக்கு பதிலாக 27ஆம் தேதி சென்னையிலிருந்து விமானம் மூலமாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா புறப்பட்டுச் செல்லவுள்ளார். 15 நாட்களை கொண்ட இந்த பயணத்தில் அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களுக்கு சென்று முதலீட்டாளர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கான அழைப்பை விடுக்கவுள்ளார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக கூகுள் நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை மற்றும் மைக்ரோசாப்ட் நிறுவன உயர் அதிகாரிகளையும் அவர் சந்தித்து பேசவுள்ளார். அமெரிக்கா வாழ் தமிழர்களையும் சந்தித்து கலந்துரையாடும் முதல்வர் அவர்கள் மத்தியில் உரையாற்றவுள்ளார். அமெரிக்காவில் 3 அல்லது 4 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளும் வகையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் தமிழ்நாட்டு அரசு கூறியுள்ளது. முதல்வருடன் இந்த பயணத்தில் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின், தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, முதல்வரின் செயலாளர்கள், தொழில்துறை செயலாளர் மற்றும் உயர் அதிகாரிகளும் இணைய உள்ளனர். இந்த பயணத்தின் போது அமெரிக்காவில் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ள போதிலும் அந்த தகவல் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இறுதிக்கட்டத்தை எட்டிய தமிழ் பொது வேட்பாளர் தெரிவு. யாழில் இடம்பெற்று வரும் விசேட கலந்துரையாடல். ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்திய சரத் பொன்சேகா சுயாதீனமாக போட்டியிட முடிவு. ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் விவகாரம் பிரதமர் நீதியரசருடன் கலந்துரையாடப் போவதில்லை என்கிறார் சபாநாயகர். நெல்லை மாநகராட்சி முதல்வர் தேர்வு திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளருக்கு எதிராக 23 உறுப்பினர்கள் வாக்களிப்பு. பங்களாதேஷ் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா நாட்டிலிருந்தும் வெளியேறல்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.